நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 7/9/2025 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. அந்த சந்திர கிரகணத்தின் போது சாப்பிட வேண்டிய நேரம் எப்பொழுது, அதாவது சந்திர கிரகணம் நிகழும் போது உணவு அருந்துவதில் என்ன வகையான கட்டுப்பாடுகளை பின்பற்ற வேண்டும், எப்பொழுது உணவு அருந்துவது சிறந்தது, கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்பும் கிரகணம் முடிந்த பின்னும் எப்பொழுது உணவு அருந்தக்கூடிய நேரம் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். சந்திர கிரகணத்தின் போது சில விதிமுறைகளை நமது முன்னோர்கள் இன்று வரை பின்பற்றி வருவதாகவும் அவற்றை இன்று முதல் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் சரியான முறையில் பின்பற்றுவதும் குறிப்பிடத்தக்கது. அவற்றின் மிக முக்கியமாக கிரகணம் நிகழும் போது உணவு அருந்துவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். கிரகணம் ஆரம்பிப்பதற்கு குறைந்தபட்சம் 2 மணி நேரத்திற்கு முன்பாக உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் கூறுகின்றனர். இந்த ஆண்டின் இரண்டாவதும் கடைசியுமான சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ உள்ளது. இது மார்ச் மாதம் நடந்த சந்திர கிரகணம் போல் இல்லாமல் முழுமையான சந்திர கிரகணமாக நிகழ உள்ளது. செப்டம்பர் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி அன்று இரவு 9:56 மணிக்கு துவங்கி நள்ளிரவு 1:26 வரை சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. இதில் முழு சந்திர கிரகணம் இரவு 10:59 மணிக்கு துவங்குவதாக சொல்லப்படுகிறது. பொதுவாக சந்திர கிரகணம் என்பது பௌர்ணமி நாளில்தான் நிகழும். இந்த முறை ஆவணி பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. எனவே குறைந்தது 2 மணி நேரத்திற்கு முன்பாக உணவு எடுத்துக்கொள்வது சிறந்தது என்றும் கூறுகின்றனர். அதன் அடிப்படையில் குறைந்தது இரவு 7 மணி முதல் இரவு 8 மணிக்குள்ளாக இரவு உணவை எடுத்துக்கொள்வது சிறந்தது என்றும் கூறப்படுகின்றது. அதேபோல் கிரகணம் முடிந்த பின்னர் 2 மணி நேரத்திற்கு பின்பாக உப்பு சேர்க்கப்பட்ட தண்ணீரில் குளித்துவிட்டு அதன் பின்னர் உணவை எடுத்துக்கொள்வது சிறந்தது என்றும் கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் நள்ளிரவு 1:26 வரை சந்திர கிரகணம் நிகழ இருப்பதால் உணவு அருந்துவதில் எந்த ஒரு சிக்கலும் இருக்காது என்றும் கருதப்படுகிறது. கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக உணவு அருந்துவதில் கட்டுப்பாடுகள் இன்று வரை நம் முன்னோர்கள் பின்பற்றி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் குறைந்தது 2 மணி நேரத்திற்கு முன்பாக இரவு உணவை எடுத்துக்கொள்வதும் சிறந்தது. இந்தியாவில் சந்திர கிரகணம் செப்டம்பர் 7, 2025 அன்று நிகழ உள்ளது. இது நாடு முழுவதும் தெரியும். பூமியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. இந்த கிரகணம் இந்தியாவில் இரவு 9:58 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 1:26 மணிக்கு முடிவடையும். கிரகணம் முடிந்த பின்னர் உப்பு சேர்க்கப்பட்ட தண்ணீரில் குளித்துவிட்டு அதன் பின்னர் உணவை எடுத்துக்கொள்வது சிறந்தது என்றும் கூறப்படுகிறது. கிரகணம் நிகழக்கூடிய நேரத்தில் நாம் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய மாவு, பால், தண்ணீர் போன்ற உணவுப் பொருட்களில் தர்பை புல் போட்டு வைத்து கிரகணம் முடிந்த தர்பை புல்லை எடுத்துவிட்டு அந்த உணவுப் பொருட்களை மீண்டும் பயன்படுத்திக் கொள்ளலாம். கிரகணம் நிகழக்கூடிய நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் இந்த நடைமுறையை நமது முன்னோர்கள் இன்று வரை பின்பற்றி வருகின்றனர். சூரிய கிரகணத்தின் போது முடி அல்லது நகங்களை வெட்ட வேண்டாம். இது சாதகமற்றதாக கருதப்படுகிறது. மேலும் கத்திகள், முட்கரண்டி அல்லது வேறு எந்த கூர்மையான கருவிகளையும் பயன்படுத்த வேண்டாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா வந்து சிலர் வந்து அதாவது சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் என்பது மூட நம்பிக்கை அப்படின்னு கருதப்பட்டாலும் இன்று வரை வந்து நமது வீடுகளில் இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்களை கேட்டிங்க அப்படின்னா இந்த சில வகையான நடைமுறைகளை பின்பற்றி வருகின்றனர். அதில் வந்து அதாவது கூர்மையான பொருட்களை, அதாவது ரத்தம் சிந்தக்கூடிய வகையில் வந்து ஏதேனும் கருவிகளை வந்து பயன்படுத்த வேண்டாம் என்பார்கள். அதே போல் வந்து கர்ப்பிணி பெண்கள் வெளியில் செல்லக்கூடாது என்பதும் கூறப்படுகிறது. அதாவது அந்த கதிர்வீச்சின் தாக்கம் வந்து குழந்தைகளை பாதிக்கும் என்றும் கூறுகின்றனர். அதே போல் வந்து உணவு அருந்தக்கூடிய கட்டுப்பாட்டை பின்பற்றி வருவதும் குறிப்பிடத்தக்கது. நீங்கள் உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய முதியவர்களை கேட்டு பார்த்தால் இவர்களும் தங்களது உணவு கட்டுப்பாட்டை தெரிவிப்பனர். அதாவது குறைந்தது வந்து 2 மணி நேரத்திற்கு முன்பாக உணவு எடுத்துக்கொள்ளும். கிரகணம் ஆரம்பிப்பதற்கு குறைந்தது 2 மணி நேரத்திற்கு முன்பாக வந்து உணவு எடுத்துக்கொள்ளும் பழக்க வழக்கங்களை இன்று வரை பின்பற்றி வருவதாகவும் கூறுகின்றனர். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.